யாழில் வாடகைக்கு வீடு எடுத்து தகாத தொழில் பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது பிரபல கோட்டலொன்றில் மதுபானத்தை திருடி குடிக்கும் குரங்குகள் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது கண்டியில் உள்ள பிரபல கோட்டல் ஒன்றில் குரங்குகள் கூட்டம் புகுந்து ஒரு அறையில் இருந்து படுக்கை விரிப்பையும் சிற்றுண்டி பொருட்களையும் உள்நாட்டு மதுபானம் ஒன்றையும் திருடிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது திருடிய பொருட்களை கோட்டலின் இருந்து உண்பதையும் அவை செய்யும் சேட்டைகளையும் பிரதேசவாசிகள் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பதிப்பிட்டுள்ளனர் அந்த புகைப்படங்களில் ஒரு குரங்கு மதுபானத்தை ஊற்றுவதையும் மற்றொரு குரங்கு சிந்திய மதுபானத்தை குடிப்பதையும் அருகிலிருந்து மற்றொரு குரங்கு சாப்பிடுவதையும் காட்டுகிறது யாழ்ப்பாணத்தில் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினேழு வயது உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோண்டாவில் பகுதியில் உள்ள மேல்மாடி வீடொன்றினை வாடகைக்கு பெற்று கீழ்வீட்டில் வசிப்பவர்களுக்கு தெரியாமல் மிக ரகசியமாகும் மேல்மாடியில் பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட இருவரை வைத்து நபர் ஒருவர் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்துள்ளார் இதுகுறித்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி குறித்த வீட்டினை சுற்றி வளைத்துள்ளனர் இதன்போது மேல் வீட்டில் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினேழு வயது சிறுமி உள்ளிட்ட இரு பெண்களையும் அவர்களை வைத்து விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றத்தில் முப்பத்தி ஆறு வயதுடைய நபரையும் கைது செய்துள்ளனர் யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தால் தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்றம் நேற்று நிராகரித்துள்ளது யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று முன்தினம் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியலமைப்பிற்குட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது ஜனாதிபதி அனுரப் குமார் திசாநாயக் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக இன்று யாழ்ப்பாணம் வருகின்றார் இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஐந்து பேருக்கு தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தனர் இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்திறனை ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்வைக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிடப்பட்டிருந்தது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத நச்சுனா வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் குரலற்றவர்களின் குரலமைப்பின் தலைவர் முருகையா கோமுகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிமன்னன் ஆஜராகி தனது வாதங்களை முன்வைத்துள்ளார் ஒரு முப்பத்தி ஓராம் தேதி அபிவிருத்தி குழு கூட்டத்திற்காக ஜனாதிபதி அவர்கள் வருகை முன்னிட்டு நாங்கள் அமைப்பை சேர்ந்த நாங்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக அப்போலீசாரால் தட உத்தரவு கோரி இன்றைக்கு நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்டிருந்தார்கள் ஆனால் நாங்கள் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறதுக்கான எந்த விதமான நாங்கள் திட்டமிடல்களை செய்ய என்றும் நாங்கள் அப்படி ஒரு சமூகத்தை செய்ய போகிறது இல்லை என்றே தெரியப்படுகிறார்கள் அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிறதுக்குரிய சந்தித்து தமிழக அரசியல் கைகளுடைய விடுதலை தொடர்பாக மாஜ கையளிப்பதற்கு நாங்கள் அமைச்சர் சந்திரசேகன் அவர்களையும் கேட்டிருந்தோம் ஆனால் எங்களுக்கு அதுக்குரிய நேரம் சரியாக கிடைக்கப்படவில்லை இருந்தாலும் நாங்கள் ஜனாதிபதிக்கு மின்னஞ்சல் ஊடாக கடிதம் அனுப்பிருந்த நாங்கள் அது என்ற கொப்பையை ஜனாதிபதி நேர சந்தித்து விடுதலையே விடயத்தை கேட்கிறதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது ஆனால் கடந்த காலங்கள் போல் அரசுகள் எப்படி எங்களுடைய உரிமைகளை அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை செய்ய செய்தார்களோ அதேபோல் போல் இந்த அரசும் வந்து சட்ட ரீதியாக எங்களை ஒடுக்குற ஒரு தான் இது வெளிப்படுத்தி நிற்கிறது எனவே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இந்த ஜனாதிபதி தமிழரசியல் கைதிக விடுதலைக்கான ஒரு செய்தியோட தருவோம் உண்டு அந்த அதை மீண்டும் நாங்கள் இந்த இடத்திலையும் வலியுறுத்துகிறோம் தமிழ் அரசியல் கைதிகள் இருக்க பத்து தமிழரசியல் கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் நிகழாம இந்த அரசு நடந்து கொண்டால் இந்த இந்த தீவில் நாங்களும் இந்த நாட்டுக்குரிய பிரதிகளாக வாழக்கூடிய ஒரு சூழலுடன் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது நான் வணக்கம் என்னுடைய பிரபாகரன் போராளிகள் நலம் தமிழ்நாள் மாவட்டம் நேற்றோர் அழைப்பு வந்து அதாவது நேற்று போலீசாரிடம் ஒரு கடிதம் நான் பணியாற்ற நிறுவனத்துக்கு வந்திருந்தது அதாவது முப்பத்திராம் தேதி ஜனாதிபதி வாரர் அந்த கச்சேரியில் நடக்கிற மீட்டிங்கில் நாங்கள் அவருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் காணப்படுவதாக ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது அது இன்றைக்கு இந்த கோர்ட்டில் எடுக்கப்பட்டது உண்மையில் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது சொன்னால் என்னுடைய பேரும் அந்த பேருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது யாழ் மாவட்ட போராட்டக்குழு தலைவர் என்று அப்படி ஒரு குழுவுக்கு நான் தலைவரும் இல்லை அப்படி ஒரு நிகழ்வை நான் இருவர காலமும் செய்யாமல் எந்த ஒரு காலத்திலையும் இந்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தமிழ் மக்களுக்கான கேட்டுக்கொள்கிற விடயங்களை நிறைவேற்றிதான் நான் அறியலை அதாவது கொத்தபய ராஜபக்சான காலத்தில் அவருக்கு எதிரான போராட்டம் தான் அது வெற்றி அளித்திருக்கும் மக்கள் போராட்டம் வெற்றி அளித்தது அவள் அநீதி ரெண்டு மக்கள் கொண்டு வெளியில வந்து போராட்டங்கள் செய்து இந்த அரசாங்கத்துக்கு அதை பெற்றுக் கொடுத்தா நான் அறிய இல்லை அறியப்படாத ஒரு விஷயத்துக்காக நான் இந்த ஒரு போராட்டத்தையும் இதில் இறங்கி செய்ய போறதும் இல்லை நடக்க போறதும் இல்லை எனக்கு ஏன் கட்டளை அனுப்பப்பட்டது எனக்கு தெரியாமல் இருந்தால் அதால கோட்ஸுக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் அப்படி ஒரு ஐடியா எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி சந்திக்கிறதுக்கான கடிதத்தை அமைச்சரோடாக அனுப்பினாங்க நீண்டகாலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் என்று விடுதலையே வலியுறுத்தி இருபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுப்பங்களை வடக்கு கிழக்கில் பெற்றார்கள் அந்த கையெழுப்பங்களை வந்து ஜனாதிபதியிடம் நேரடியாக கொடுக்குறதுதான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்துக்காக பாராளுமன்ற உறுப்பினர் லவங்குமரனூடாகவும் கடன் தொழிலமைச்சர் சந்திரசேகரோடாகவும் நாங்கள் ரெண்டு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள் ஜனாதிபதியை சந்தித்து இந்த கடிதங்களை கொடுக்குறாக்க சூழ்நிலையங்களை உருவாக்கித் தரச் சொல்லி அதுக்கான சாதாரண பதில் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை இதுதான் எங்களுடைய நோக்கமொழியும் மற்றபடி எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் பீதியில் இறங்கி செய்கிறாருக்கு நாங்கள் தயாராகவும் இல்லை அது எங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தி அதை வெற்றி பெற போறதும் இல்லை எனவே இது ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்ட சோடிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக நாங்கள் கருத்தில் கொண்டு நேரடியாக சட்டத்தின் முன் வந்து அதை இல்லையே என்று சொல்லி அணுத்தனமாக வலியுறுத்தினாங்கள் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறாங்க தடை இல்லை அவர்கிட்ட போய் மாநிலம் கொடுக்குறாங்கன்னு தொடையில ஆனால் போராட்டங்கள் நடத்த முடியாம்னு சொல்லி சட்டம் ஊடாக சொல்லப்பட்டிருக்கு ஓகே நல்ல விஷயம் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் ஏன்னா எங்களை எங்களுக்கான அழைப்பு ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் கொண்டே அந்த கையொப்பத்து இந்த பிரதிகளை கொடுக்கறதான் எங்களுடைய நோக்கமொழியை ஒரு நோக்கம் இல்லையாண்டு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி தினம் வந்து எங்கள் நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவு குறிப்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி போலீஸாரினால் ஒரு தடை உத்தரவை மேற்கொள்வதற்காக ஒரு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது அதற்காக நாங்கள் இன்றைய தினம் வந்துவிட்டோம் இன்றைய எங்களுக்காக மணிவண்ணன் சார் வந்து அவருக்கு இந்த இடத்துல நாங்கள் மிகப்பெரிய தேங்க்ஸும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் அவர் எங்களுக்காக முன்வந்து வாதாடி எங்களுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்வு ஒன்றை எடுத்து தந்திருக்கிறார் எங்களுக்கு தற்பொழுது நீதிமன்றம் தந்துள்ளது உங்களுக்கு தடை உத்தரவில்லை நீங்கள் எந்தவித பாதுகாப்பு கச்சுறுத்தலும் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கவனிப்பு நடவடி நடவடிக்கை செய்வதற்கு முழு ஒத்துறைப்பையும் தந்திருக்கின்றது அதே சமயம் இதில் அர்ஜுனான பேர் வந்து நானா அவருக்கு இன்வைட் பண்ணதால தான் அவர் இதுக்குள்ளே இன்வோல்வ் ஆக வேண்டிய ஒரு தேவை ஒன்று வந்ததுக்காக நான் அது முதல்ல அவருக்காக நாங்கள் மன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய கவனிப்பு நடவடிக்கை வந்து ஜனாதிபதிக்கு அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை ஜனாதிபதியை நாங்கள் வரவேற்கின்றோம் எங்களுக்கான நிரந்தரமான கோரிக்கை நிறை நியமன தீர்வு கிடைக்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு கட்டங்கட்டமாக தொடர் போராட்டங்களை ஐம் வழியில செஞ்சு கொண்டிருக்கிறோம் அந்த வாயில்தான் நாளைய தினம் பிரசிடென்ட் ரெட் ரெண்டாக்காக எங்களுக்கு அவங்களோட பாதுகாப்பு வளையத்துக்கு வெளியிலே செய்வதற்கு அகங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்ரூவல் கிடைச்சிருக்கு ஸோ நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் அமைதியான முறையில் எந்த பாதகமான சூழலும் இல்லாத அளவுக்கு நாங்கள் எங்களுடைய அமைதியான போராட்டத்தை வெளிப்படுத்தி கவனிப்ப வெளி படுத்தி ஜனாதிபதிக்கு எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம் ஸோ இந்த இடத்துல வந்து எங்களுக்காக ஒவ்வொரு பட்டதாரிகளும் ஒவ்வொரு மக்களும் எங்களுக்காக ஒன்று கூடி எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கான தீவை பெற்று தருமாறு இந்த ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு அழைப்பை விடுக்கின்றோம் எங்களுக்காக ஒரு உதவியை செய்யுமாறு நாங்கள் மிகவும் பணியன்புடன் தான்மையுடன் சேர்த்துக்கொள்கின்றோம் மேலும் இதில் எங்களுக்காக உள்ள கதைக்கிறதுக்கு அச்சுனா அண்ணா வந்து இப்போ வரைக்கும் தயாராக இருக்கிறார் இந்த இடத்துல எங்களுக்காக பயங்கரமான ஒரு குரலை கொடுக்குறாரு என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் முற்று முழுதாக நம்புகின்றோம் ஸோ அவர் கொடுக்குற குரலுக்கும் அதற்காக நாங்கள் அதற்காகவும் சேர்த்து நாங்கள் கொடுக்குற குரலுக்கும் இந்த அரசாங்கம் சர்விசாக்க கூடிய விரைவில் ஒரு பதிலாக இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எங்களுக்கு நிறைவேற்றி தரும் என்று நம்பிக்கொள்கின்றோம் நன்றி நாளை ஜ்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமாரநாயக் அவர்கள் வருகை தருகின்ற சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு ஜாழ்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் ஜாழ்பாணம் மீதவா நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது அந்த வழக்கிலே பேர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மண்டில் ஆயராகுமாறு கௌரவ மந்திரினாலே அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தது அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மண்டலே நான் இரண்டு நபர்களுக்காக மண்டலே தோன்றியிருந்தேன் ஒன்று பிரபாகரன் அவர்கள் மற்றது அது பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் நான் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தேன் இதே ஏனையவர்கள் தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவன ஈர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம் அதற்கான அனுமதியை தர வேண்டும் இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம் அதன் அடிப்படையிலே கௌரவம் அன்றும் எங்களுடைய விண்ணப்பத்தில் கருத்துக்கொண்டு கட்டளையாக்கியிருக்கிறது நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின்போது பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அட்ட விதத்திலே யாரையும் விதம் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம் அதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் அது உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது உயர் பாதுகாப்பு வலையமாக கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் செய்வதற்கு கௌரவம் அன்று அனுமதித்திருக்கிறது போலீசார் கோரிய தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை அமைதியான முறையிலே வேலை கேட்டால் சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது அனுமதி அப்பாலே போலீசார் கூறிய உத்தரவு வழங்கப்படவில்லை அந்த வகையிலே நாளைய தினம் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையில் செய்வார்கள் அந்த வழக்கு இன்று தள்ளுபடி செய்யப்படும்